ஆவணங்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் ஆன்லைன் அபராதங்கள் விதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என மயிலாடுதுறை உரிமைக்குரல் ஓட்டுநர் தொழிற்சங்க கலந்தாய்வு கூட்டத்தில் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் உரிமைக்குரல் ஓட்டுநர் கலந்தாய்வு கூட்டம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. மாநில செயலாளர் பாலமுருகன் தலைமையில் நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டத்தில் சொந்த பயன்பாட்டு வாகனங்களை வாடகைக்கு பயன்படுத்துவோர் மீது வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆவணங்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் ஆன்லைன் அபராதங்களை விதிக்கப்படாமல் இருக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் போன்ற பல்வேறு தீர்மானங்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. இக்கலந்தாய்வு கூட்டத்திற்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள சீர்காழி, மயிலாடுதுறை, குத்தாலம், தரங்கம்பாடி ஆகிய பகுதிகளில் உள்ள ஓட்டுநர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டார்கள். மேலும் சிறப்பாக ஓட்டுநர் பணி செய்த ஓட்டுநர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
தொடர்ந்து ஓட்டுநர்களின் தேவைகளுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதில் சென்ற மாதம் திருநெல்வேலி இணை போக்குவரத்து ஆ- ஆணையத்திலும் சென்னை சட்டமன்ற முற்றுகை போராட்டம் மற்றும் கும்பகோணத்தில் நவகிரக சுற்றுலா பேருந்து எதிராக பல போராட்டங்களை நடத்தி வருகிறோம். இந்த ஆளுகின்ற அரசாங்கமானது எங்களது ஓட்டுநர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான ஆட்டோமீட்டர் கட்டணம், அது மட்டுமல்ல தென் மாவட்டங்களில் இங்கே நம்ம வந்து டெல்டா மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு சொந்த பயன்பாட்டு வாகனங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாடகை வாகனங்களாக பயன்படுத்தி வருகிறார்கள். இது குறித்து பலமுறை புகார் கொடுத்து கொண்டிருக்கிறோம். வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்க மறுக்கிறார்கள். அவர்கள் அந்த சொந்த பயன்பாட்டு வாகனங்கள் பயன்படுத்துவது மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுபோல் அதை மீறி வாகனங்களை ஓட்டும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்லைன் அபராதம் என்ற முறையில் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறையினர் சோதனை சாவடிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஃபைன் அதிக அளவில் அபராதம் வச்சுட்டு இருக்காங்க. அதையும் ஆவணங்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் அதையும் தடை செய்யணும் அப்படின்றத இந்த மே மாத கலந்தாய்வு கூட்டம் சீர்காழியில் வந்து பார்த்திங்கன்னா இதை நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அரசுக்கு கோரிக்கையாக வைக்கிறோம். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.